முன்னாள் எம்எல்ஏ, வருங்கால எம்எல்ஏ என்ற பிரார்த்தனையோடு அண்ணன் தமீமுன் அன்சாரி அவர்களை, குலாம் காதர் என்றாலே திருப்பூரில் உள்ள லட்சக்கணக்கான மக்களை பசியாற்றிய ஒரு திருப்பூர் பனியன் உலகின் தந்தையின் அதே பெயரை சூட்டி அவ்வப்பொழுது அவருக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் கொடுத்து கொண்டிருக்கிற யாசர் அண்ணன் அவர்களுக்கும், இந்த மஸ்ஜிதுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும், இங்கு கூடியிருக்கக்கூடிய ஆண்டோர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள், தாய்மார்கள், சகோதரிகள், மக்தப் குழந்தைகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு பின்னால் ஒரு புயல் அடிக்கப் போகிறது. அதற்கு முன்னாடி ஒரு சில வார்த்தைகளை பேசி நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். ஏன்னா அண்ணன் முன்னாடி பேசுறது எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. அவர் பேசி முடிச்சிட்டாருன்னா எனக்கு கிடைக்காது. அதனால ஏன்னா அவங்கள வந்து நம்ம எப்போ சந்திச்சோம்னா மலேசியாவில் சந்திச்சு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்துருக்குறான். இன்னைக்கு உத்தம நபியுடைய இந்த உதய தின நிகழ்வுல பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இன்று மட்டுமல்ல, அவர்கள் பிறந்தது முதல் 1500 ஆண்டுகள் பேசினாலும் பேசிக்கொண்டே இருந்தாலும் உலகம் உள்ளளவும் பேசினாலும் அவர்கள் புகழ் குறையாது, மங்காது, அது கூடிக்கொண்டேதான் இருக்கும். அது எப்படி இன்னைக்கு வரைக்கும் அவங்க மேல அவங்களுக்கு அவ்வளவு அன்பு. நாம் அவர்களுடைய பார்த்ததில்லை, அவர்களை சந்தித்ததில்லை, ஆனால் இன்றும் அவர்களுக்காக நாம் உயிரையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன அப்படி செய்தார்கள் அப்படிங்கிறத ஒரு சில விஷயங்கள். அதுக்கு முன்னாடி அவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரே ஒரு பகுதியை பாடமா எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு சூறாவை சொல்றேன். அதாவது 107வது சூரா அல் மாவுன். அந்த சூறாவுக்கு தலைப்பே என்னன்னா அற்ப பொருள் அப்படின்னு தான் தலைப்பு. அல் மாவுன்னா அற்ப பொருள் அப்படின்னு தலைப்பு. அதுல அல்லாஹ் வந்து ஒரு கேள்வி கேட்கிறான். அரை தல்லதி யு கதிபு பித்தீன், நபியே மறுமை நாளை பொய்யென வாதிடுகிறானே அவன் அடையாளத்தை நீர் பார்த்தீரா? பஸ்ல ஓரம் பாய் டிக்கெட் அப்படிங்கிறாரு. எப்படி பாயின்னு கண்டுபிடிச்சாரு? ஒரு தொப்பி தாடி சாமி உட்கார்ந்து இருக்காரு. சாமி டிக்கெட் அப்படின்னா அவருடைய தோற்றத்தை அடையாளத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம் ஒருத்தர் யார் அப்படின்னு. இப்ப அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான், மறுமை நாள் கியாமத்து நாள் அதை மறுக்குகிறானே அவனுடைய அடையாளம் என்ன தெரியுமா? மௌலானா சதியுதீன் பாக்கவி ஹஜ்ரத் அவங்க ஒரு பயான்ல சொல்லும் போது இதுக்கு விளக்கம் சொல்லும் போது தீன் என்றால் இரண்டு பொருள்படும். தீன்னா ஒண்ணு மார்க்கம், நம்ம சொல்றோம்ல மார்க்கம் தீன் அப்படின்னு, அது ஒண்ணு மீனிங். இன்னொரு மீனிங் என்னன்னா கியாமத்து நாள் மறுமை நாள். அதாவது இரண்டு கேள்விகள். அதாவது மறுமை நாளவே பொய்ன்னு நினைக்கிறானே, மனசுக்குள்ளார மறுமையே இல்லைன்னு நினைக்கிறானே, பொய்ன்னு நினைக்கின்றானே, அவன் அடையாளத்தை நீர் பார்த்தீரா? அடுத்தது இன்னொரு மீனிங் என்னன்னா மார்க்கமே பொய்ன்னு நினைக்கிறானே அவனுடைய அடையாளத்தை நீர் பார்த்தீரா என்று அல்லாஹ் கேள்வியிட்டு அந்த மறுமையை பொய்யாக்குறவனுடைய அடையாளத்தை சொல்றான். முதல் விஷயம் ஃபதாலிகல்லதி யதுல் யதீம், அவன்தான் அனாதைகளை விரட்டுவான். நல்லா கேட்டுங்க, அவன் எப்படிப்பட்ட தன்மை உள்ளவன் சொன்னா ஃபதாலிகல்லதி யதுல் யதீம், அவன்தான் அனாதைகளை விரட்டுவான். அனாதையுடைய வலி என்ன, அனாதையுடைய உணர்வு என்ன அப்படிங்கறதெல்லாம் பேசியெல்லாம் புரிய வைக்க முடியாது. அந்த அனாதையின் வலியை அனாதைகள் தான் உணர முடியும். அடுத்தது வலாயஹுல்லு அலா தாமில் மிஸ்கீன், அவன் ஏழைகளுக்கு உணவு கொடு என்று கூட சொல்ல மாட்டான். இரண்டாவது வசனம். முதல் அடையாளம் அனாதைகளை விரட்டி விட்டுருவான். ரெண்டாவது அடையாளம் என்னன்னா ஏழைகளுக்கு உணவு கொடுக்கிறது மட்டுமல்ல, கொடுன்னு கூட சொல்ல மாட்டான். கடைசியில ஒரு வசனம் வருகிறது என்னன்னா யாராவது அற்ப பொருள், அதான் தலைப்பு, அற்ப பொருள் உப்பு புளி மிளகான்னு சொல்லி யாராவது யாருக்காவது கொடுத்தாலும் அவன் தடுப்பான். இதான் அவனுடைய கேரக்டர். அப்ப நம்முடைய மஸ்ஜித் சேவை குழு மஸ்ஜிதை மையமாக வைத்து மக்கள் பணி செய்ய வேண்டும். மஸ்ஜிதின் தலைவர் தான் MSK உடைய தலைவர் என்று கூறி 15 ஆண்டுகளில் 1100 மஸ்ஜிதுகளில் தமிழகம் மட்டுமல்ல சவுத் இந்தியால ஹைதராபாத்ல உத்தரப்பிரதேசம் வரை நம்முடைய மஸ்ஜித் சேவை குழு மஸ்ஜிதுகளில் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. அதுல முதலாவது எடுத்தது என்னன்னா, முதல்ல ஊருக்குள்ளார பசியாளிகளை கண்டறிந்து அவர்களை பசியாற்ற வேண்டும் என்பதுதான் இத்தனை வருஷமா போயிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப சமீப காலமா இந்த குர்ஆன்ல இன்னொரு வசனத்தை எடுத்திருக்கிறோம். அதான் ஃபதாலிக்கல்லதி யதுல் யத்தீம், அவன் தான் அனாதைகளை விரட்டுகிறான்னு சொன்னான்ல. அது என்னன்னா கண்ணியத்துக்குரியவர்களே, உலகத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவுக்கு அனாதைகளின் வலியை உணர்ந்தவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. ஏன்?
கருவுல இருக்கும் போதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை மரணித்து விட்டார்கள். 6 வயது பாலகனாக, குழந்தைகள் நினைச்சு பார்க்கணும், 6 வயது பாலகனாக இருக்கும் பொழுது ஆமினா அம்மையாரோடு மதினாவுக்கு சென்று விட்டு வருகிற வழியில் ஆமினா அம்மா தாய் ஒரு பணியால் உம்மு ஐமன் வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயார் மரணம் அடைகிறார்கள். அந்த மரணத்தை அடக்கம் பண்ணிட்டு, தன் தாயை பிஞ்சு விரல்களால் அடக்கம் பண்ணிவிட்டு அனாதையாக நடந்து வருகிற அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்வுகளை கற்பனை செய்து பார்த்தாலே நம்முடைய இதயம் நொறுங்கும். அப்படிப்பட்ட அனாதைகளின் வலியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ந்தார்கள் அல்லவா? அதனாலதான் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா இன்னைக்கு நபியுடைய ஒரு சுன்னத்தை நம்ம பின்பற்றணுங்கிறதுக்காக சொல்ல வர, யார் ஒருத்தர் அனாதைகளை ஆதரிக்கிறார்களோ அவர்களும் நானும் சுவனத்தில் இப்படி இருப்போம் என்று 2 விரல்களை சொல்லி காட்டினாங்க. இப்போ ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு முடிச்சிடுறேன், ஏன்னா அண்ணனுடைய பேச்சை கேட்கணும் எனக்கு ஆசையா இருக்குது. என்னன்னா, நாங்க ஊர் ஊரா போறோங்க, கணக்கெடுக்கிறோங்க, ஒவ்வொரு வீடுகளா போய் கணக்கெடுக்கிறோம். ஒரு வாரத்துல நீங்க 1000 குடும்பத்தை ஒரு மஸ்ஜித் தலைவர் எங்களுக்கு லெட்டர் போட்டு வாப்பான்ட்டா எங்க டீம் போறோம். ஒரே வாரத்துல ஊர்ல உள்ள அனைத்து கஷ்டங்களையும் கண்டுபிடிச்சு அதுக்கான வழியும் சொல்லிட்டு வரோங்க. அதுல பார்த்த ரண வேதனைகள் இந்த ஒரு வார காலமா நம்ம ரொம்ப ஆட்டி படைக்குது. அது என்னன்னு சொன்னா, அனாதைன்னு சொன்னாலே நமக்கெல்லாம் ஞாபகத்துக்கு வர்றது தாய் இல்லாத குழந்தைகள். ஆனா இப்போ ஒரு 15 நாளா ஏன் ஞாபகத்துக்கு வர்றது யாருன்னா, குழந்தைகளை பெற்றெடுத்து வளர்த்து கொள்ளு பேரன் எள்ளு பேரனும் இருந்தும் அனாதைகளாக இருக்கக்கூடிய முதியோர்கள் முஸ்லிம்களில் பெருகி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் வேதனை, பெரிய வேதனை. இத குரான்ல வந்து 76வது சூரா அத்தகர் காலம்ங்கிற அத்தியாயத்துல 8வது வருஷத்துல ஒண்ணு சொல்றான். சொர்க்கவாசிகளை பத்தி அப்படியே சொல்லிட்டு வந்து ஒரு வார்த்தை சொல்லுவான் அல்லாஹ் 8வது வசனத்துல, அல்லாஹ் மேல உனக்கு பிரியம் இருக்குதுன்னா, அல்லாஹ் மேல பிரியம் இருக்குதுன்னா, அல்லாஹ்வின் மீது உள்ள அன்பினால் ஏழைகளுக்கும் சிறைப்பட்டோர்களுக்கும் அனாதைகளுக்கும் உணவு கொடுப்பார்கள். இந்த உணவை கொண்டு போய் யாரு கொடுக்கணும்னா ஏழைகளுக்கு கொடுக்கணும், அனாதைகளுக்கு கொடுக்கணும், சிறைப்பட்டவர்களுக்கு கொடுக்கணும். யார் இப்படி கொடுக்கறாங்களோ அவங்க தான் அல்லாஹ் மேல பிரியம் உள்ளவங்க. இப்ப அனாதைனா புரியுது, ஏழைனா புரியுது, இது என்ன சிறைப்பட்டோர்னா ஜெயிலுக்கு போனவங்களா, கொலை பண்ணி போட்டு குற்றம் பண்ணி போட்டு திருடி போட்டு போனவங்களுக்காக கொண்டு போய் உணவு கொடுக்கிறதுனா? இல்லை சகோதரர்களே, சிறைப்பட்டோர்களை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் என்னோடு வாருங்கள். ஒரு வாரத்திற்கு ஊர் ஊராக சென்று கொண்டிருக்கிறேன், வந்து பாருங்கள். சிறைப்பட்டு இருக்கிறார்கள், வீட்டுக்குள் பேரம்பேத்தி கைவிட்டு விட்டார்கள், குழந்தைகள் கைவிட்டு விட்டார்கள், கை வர்றதில்ல, கால் வர்றதில்ல, பைபாஸ் சர்ஜரி, உடல் உழைக்க முடியல, உடம்பெல்லாம் புண்ணு, உடம்பெல்லாம் புண்ணு, சர்க்கரையில புண்ணு, பெட் சோறு போட்டது போட்ட மாதிரி இருக்கிறது. நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சி, திருப்பூர்ல ஒரு போன் வருது. பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் சேர்ந்து போன் பண்றாங்க என் நம்பருக்கு. ஏங்க இங்க வந்து பாருங்க, ஒரு வயசான ஒரு பாய் 4 நாளா டாய்லெட் போயிருக்குது, உடம்ப குளிக்க வைக்கல, பார்க்க ஆள் இல்ல, அந்த ஏரியால உள்ளவங்க எல்லாம் ரொம்ப சங்கடப்படுறாங்க, நீ MSK காரங்க கூட வரலாம்ல. நாங்க 8 மணிக்கு போன் பண்ணாங்க, 9 மணிக்கு வீட்டுக்கு போனோம். போய் உள்ள போய் பார்க்கிறோம், 90 வயது முதியவர். யார் தெரியுமா? காலமெல்லாம் மஸ்ஜிதில் மோத்தினாக வேலை செய்தவர்.
மோதினாராக வேலை பார்த்தவர், எத்தனையோ ஜனாசாக்களுக்கு அடிக்கழுவி விட்டவர், எத்தனையோ ஜனாசாக்களை குளிப்பாட்டியவர் படுத்த படுக்கையாக கிடக்கிறார். சகோதரர்களே, 9 மணிக்கு போய் குளிக்க வச்சு அவருக்கு துணியெல்லாம் மாத்தி விட்டு அவருக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு ஒரு சின்ன பேட்டி ஒன்று எடுத்திருக்கிறோம். அந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் அனுப்புறேன். நீங்க போய் MSK மஸ்ஜித் சேவை குழுன்னு டைப் பண்ணுங்க யூடியூப்ல, நாளைக்கு வரும் இன்ஷா அல்லாஹ். அவர் அந்த முகத்தை பாருங்க, அவுலியாவுடைய முகம். அவர் அப்படியே எல்லாத்தையும் பார்த்தாரு. அத்தா, நான் மௌத்தா போறக்கா துவா செஞ்சேன், நீங்க எல்லாம் வந்து செஞ்ச உடனே எனக்கு மனசு ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு, யாருமே இல்லைன்னு நினைச்சேன், நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆனந்தமா சொன்னார். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன். இன்னைக்கு என்ன தேவைன்னா, இந்த கதைகள் நிறைய சொல்லிக்கிட்டே போலாம், நிறைய சொல்லிட்டே போலாம். இந்த முதியவர்கள் ஏன் வெளியே அனுப்பப்பட்டார்கள்? சாப்பாடு இல்லையா, வசதி இல்லையா, சொத்து இல்லையானா கிடையாதுங்க. நீங்க எல்லாருமே இன்னைக்கு பெரியவங்க. ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிற பெரியவங்கன்னா குறை சொல்லத்தான் செய்வாங்க, திட்டத்தான் செய்வாங்க. அவங்களால சும்மா இருக்க முடியாது. நீங்க செய்யற தவறுகளை பார்த்து ஜீரணிக்கிற வயதை அவர்கள் தாண்டி விட்டார்கள். கொஞ்சம் பொறுத்துக் கொள்ளுங்கள் சகோதரர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன் தாயும் தந்தையும் தான் சுவனம், உன் தாயும் தந்தையும் தான் நரகம். அந்த சொத்தை நீ பாதுகாத்தால் சொர்க்கத்துக்கு போகலாம், அந்த சொத்தை நீ இழிவுபடுத்தி கஷ்டப்படுத்தினால் நீ நரகத்துக்கு போகலாம். அந்த சொத்து உங்களிடம் இருக்கும் போது அவர்கள் குறை சொன்னால், அவர்கள் திட்டினால், அது மாமனாரா இருந்தாலும் சரி, அது தந்தையா இருந்தாலும் சரி, நீங்க மருமகளா இருந்தாலும் சரி, நீங்க மகனாக இருந்தாலும் சரி, பேரனாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பொறுத்துக் கொள்ளுங்கள். அதற்கான நன்மை ரொம்ப ஜாஸ்தி. இப்ப நம்முடைய யாசர் அண்ணன் அவரு எங்களுக்கெல்லாம் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறார். இந்த மஸ்ஜித் சேவை குழுல என்னென்னலாம் திட்டங்கள் இருக்குதோ அது அத்தனையுமே குலாம் காதர் கார்டனுக்கு வந்து ஒரு மாசத்துக்குள்ளார நீங்க செயல்படுத்த தயாரான்னு கேட்டாரு. நானும் தயார்னு சொல்லிட்டேன். அதுல முதல் திட்டமா இந்த பகுதியில MSKவுக்கு ஜாதி மதம் கிடையாது. மஸ்ஜிதை மையமாக வைத்து சேவை செய்ய வேண்டும். மஸ்ஜிதுடைய தலைவரைத்தான் தலைவராக வைத்துக் கொள்ள வேண்டும். மக்கள் சேவை மட்டும்தான் செய்ய வேண்டும். ஆனால் ஜாதி மதம் பார்க்காமல் அனைத்து சமூக மக்களுக்கும் சேவை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த மஸ்ஜித் சேவைக்குழுடைய நோக்கம். அப்படிப்பட்ட ஒரு நோக்கத்தோடு இரண்டாவது முறையாக விரிவான திட்டங்களோடு நம்முடைய குலாம் காதர் கார்டன் எப்படி பனியன் உலகிற்கே தந்தையாக முன்மாதிரியாக இருக்கக்கூடிய நபருடைய பெயரால் இறங்குகிற இந்த பகுதியில் ஒரு முன்மாதிரி முகல்லா, சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட முகல்லா, சமூகத்தினுடைய நிலைப்பாடுகளை அக்கறையோடு அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுகிற ஒரு மஸ்ஜித் நிர்வாகமாக நாங்கள் இருக்க போகிறோம், எங்களுக்கு துணை செய்ய வாருங்கள் என்று அழைத்திருக்கிறார்கள். இப்போ ஒரே ஒரு கேள்வி, நான் நிறைய எல்லாம் கேட்கல. ஒவ்வொரு சேவைக்கும் ஒவ்வொருத்தரும் தேவை. நீங்க உங்க பேரை வந்து அண்ணன்ட்ட பதிவு செஞ்சுக்கங்க, உங்க போன் நம்பரை கொடுங்க, நம்ம எல்லா சேவையும் செய்யலாம். ஆனா இப்போ நான் உங்கள்கிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கறது, அப்படி ஆதரவற்ற முதியோர்கள் இந்த பகுதியில் கண்டறிந்தால் உங்களோடு சேர்ந்து நாங்களும் வருகிறோம், மஸ்ஜிதின் சார்பாக வருகிறோம், அவர்களை பராமரிக்க நாங்கள் தயார் என்று சொல்லுபவர்கள் மட்டும் நில்லுங்க பார்க்கலாம். அப்பதான் நபி ஸல்லல்லாஹு சொர்க்கத்தில் இருக்க போவர்கள் யார் என்று நானும் பார்க்க ஆசைப்படுகிறேன். நில்லுங்க பார்க்கலாம்.
மாஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா உங்க எல்லாருக்கும் நீண்ட ஆயுளை கொடுக்கட்டும். ஆமீன் சொல்லுங்க, உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கட்டும். நேத்து அந்த மோதினாரை பூரா கழுவி வச்சு சுத்தமா சோப்பு போட்டு அழகா குளிக்க வச்ச பையனை காலையில பார்த்தேன். உட்காருங்க ஜி, உட்காருங்க. அவன் கையை பார்த்துட்டு நான் சொன்னேன், தம்பி, பெரிய சேகுமார்கள், பெரிய அவுலியாக்கள், அல்லாஹ்வின் நேசர்களை சும்மா முசாவா பண்ண மாட்டாங்க, முத்தம் கொடுப்பாங்க. இன்னைக்கு என் கண்ணுக்கு நீ தான் அல்லாஹ்வுடைய நேசனா அவுலியாவா தெரியல, கொஞ்சம் கையை கூடு முத்தம் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா இன்றைய மஸ்ஜித் சேவை குழு பல சேவைகள் செய்தாலும் அதில் உன்னதமான ஒரு சேவை இருக்கிறது என்றால் அது கைவிடப்பட்ட அனாதையான ஆதரவற்ற முதியோர்களை பராமரிக்கும் பணிதான். அந்த பணியில நீங்க இத்தனை பேர் இணைஞ்சிட்டா இன்ஷா அல்லாஹ் நிச்சயமா சொல்றேன், ஒரு முறை நீங்க இப்படி செய்யும் போது கொஞ்சம் நினைச்சு பார்த்தா கஷ்டமா இருக்கும். ஆனா செஞ்சு பார்த்துட்டு நிம்மதியா வீட்டுல படுத்தீங்கன்னா தூக்கம் வரும். உயிர் போகும்போது, மரணிக்கக்கூடிய நேரத்துல மலக்கு உயிரை கைப்பற்றும் போது இந்த சேவையை நீங்கள் செய்து நினைத்து பார்த்தால் உங்கள் உயிர் ஆனந்தமாக போகும் இன்ஷா அல்லாஹ். அதுபோல அடுத்த முறை நாங்கள் வரும்போது பல்வேறு சேவைகளுக்கு தாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி நாங்கள் திருப்பூர் நகரத்துல இது போன்ற பராமரிக்கக்கூடிய படுத்த படுக்கையிலிருந்து எழ முடியாதவர்களை கொண்டு வந்து ஒரு இடத்தில் வைத்து பராமரிப்பதற்காக ஒரு வாடகை இல்லாத கட்டடத்தை ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னும் கிடைக்கல. இந்த செய்தியை மக்கள்கிட்ட ரீச் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அப்படி கட்டம் அமைஞ்சா இம்மீடியட்டா நம்ம அந்த முதியோர் இல்லத்தை ஆரம்பிக்கலாம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.